வணக்கம் மக்களே, பாருங்க, சாயங்காலம் மாடியில் பூ பறிக்க வந்தோம். இப்போ அந்த பூக்களை எல்லாம் பார்த்து வீடியோ எடுக்க மழையில் மாடிக்கு வர முடியலை. பார்த்துருங்க, பகல சும்மா மழை நொய் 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 நொய்னு தூத்திக்கிட்டே இருந்து. சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, மூணு. பாருங்க, பால்சம், வெள்ளை கலர் பால்சம், டேபிள் ரோஸு எல்லாம் பூத்து வாடியாச்சு. பாருங்க, ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு. இந்த பிச்சி பூ போல் உள்ள பூ, இதுக்கு பேர் என்னன்னு தெரியலை. எங்கே தெட்டி, கனகாம்பரம், இதெல்லாம் பூத்து வாடியாச்சு பார்த்துங்க. சரி பாருங்க, ரோஜா, வாடாமல்லி, மல்லிகையில எல்லாம் எவ்வளோ மொட்டுக்கள் நிற்கி பார்த்தியலா. வெள்ளை ரோஜா, நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஸில் மொட்டு நிற்கி, சிவப்பு ரோஸில் மொட்டு நிற்கி, துளசி, டெய்ஸி, பாருங்க, தெட்டிப்பூ. மாடியில் வந்தால் குருவிகளின் ஓசையும் காகம் கரையதும். பாருங்க, குருவி, சிட்டுக்குருவி மாதிரி ஒரு குருவி இருந்து கரையதை பற்றியலா. இது மஞ்சள் கலர் கொத்து கொத்தா பூ பற்றியலா, இவ்வளோ அழகாக நிற்கணும். துளசி, இங்கே வந்து வாடாமல்லி, இதுலேயும் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சாச்சு. பூக்கள் வந்து விரிய தொடங்கியாச்சு. ஜினிகா, மஞ்சள் கலர் ஜினிகா. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.